எல்லோருக்கும் வணக்கம். அந்த காலத்தெல்லாம் வந்து வெறும் சிறுதானியம் தான் சாப்பாடெலாம் வந்து இந்த அமாவாசை கிருத்திகை அந்த மாதிரி தான் செய்வாங்களே. எனக்கு தெரிஞ்சு ஒரு 20-30 வருஷத்துக்கு முன்னே சொல்கிறேன். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா டெய்லி சோறு தான். ஆனால் இதெல்லாம் நம்ம யாருமே கூழு களி சிறுதானியெல்லாம் எடுத்துக்கிறதே இல்லை. ஆனால் திணை அரிசி வச்சு இட்லி செஞ்சு பாருங்களேன். நம்ம சாதாவாக இட்லி அரிசி வச்சு செய்கிறத விட திணை அரிசி வந்து இட்லியும் அவ்வளோ பூ மாதிரி அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதே மாதிரி உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தி, ரொம்ப அருமையாக இருக்கும். வாரத்தில் ஒரு நாளாவது இந்த திணை அரிசி வச்சு இட்லி செய்யுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். உடம்பு நமக்கு வந்து ஆரோக்கியமாக நல்லாயிருக்கும். நான் இந்த டம்ளரில் வந்து 4 டம்ளர் வந்து திணை அரிசி எடுத்துக்க போகிறேன். தலைவட்டி போட்டிங்கன்னா எனக்கு வந்து அரை கிலோ திணைக்கு வந்து 4 டம்ளர் வந்தது. நம்ம ஃபுல்லாக கோபுரமாக போடும்போது எனக்கு வந்து 3.75 தான் வந்தது. தலை எப்போவுமே வந்து எது சேர்த்தாலும் நம்ம தலை வெட்டி சேர்த்துக்கணும். டம்ளரில் வந்து இப்படி அளந்துட்டு இப்படி தலையை வெட்டிட்டு போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். 4 டம்ளர் வந்து நான் திணை அரிசி எடுத்துக்கிட்டேன். அதே டம்ளரில் ஒரு டம்ளர் வந்து உளுந்து சேர்த்துக்கணும். 4க்கு 1ன்னு சொல்லிட்டு சேர்த்துக்கினீங்கன்னா இட்லி வந்து ரொம்ப அருமையாக வரும். வெந்தயம் வந்து 1 டீஸ்பூன் சேர்த்துக்கணும். வெந்தயமும் உளுந்தும் வந்து ஒன்றா ஊற வச்சிடலாம். திணை அரிசி வந்து தனியாக ஊற வச்சிடுங்க. ஒரு 4 மணி நேரத்துக்கு வந்து நம்ம ரெண்டும் வந்து ஊற வச்சுக்கலாம். நல்லா கழுவி சுத்தம் பண்ணிவிட்டு ஊற வச்சுடுங்க. பாருங்கள், நல்லா 4-5 முறை கழுவிட்டு தண்ணி ஊற்றி வச்சுட்டேன். நல்லா 4 மணி நேரம் வந்து ஊறட்டும். அதுக்கப்புறம் நம்ம மாவு அரைச்சிக்கலாம். புதினா வந்து அந்த கூடையிலேருந்து எடுத்தோம் இல்லையா, அதை நல்லா கிள்ளி எடுத்துட்டேன். இதை வந்து இந்த இதில் வந்து இன்னொரு கூடையில் வந்து நட போகிறேன். இன்னொரு பேக்கில் கூட நினைக்கிறேன்.
அந்த காம்பு வரைக்கும்
நல்லா மண் இந்த மாதிரி இருக்கணும்.
ம்
இதை நான் போட்டு வச்சே ஒரு 20 நாள் ஆயிடுச்சு தானே, அதனால தான் இந்த மாதிரி நல்லா உதிர் உதிராக நல்லா இருக்குது மண்.
ம் ம்.
எந்த செடி நட்டாலும் இந்த மாதிரி மண் நல்லா இருந்ததுன்னா நல்லா வரும். பாருங்கள், எல்லாம் களை களையாக இருக்குது, அப்படியே மரம் மாதிரி அப்படியே நட்டு விடலாம். நடும்போது இங்கே பாருங்கள், இப்படி கிராஸாக வச்சு நடுங்க, கொஞ்சம் கிராஸாக.
இதே மாதிரி எல்லாம் நட்டுக்கலாமா?
ஆமாம்,
எல்லாம் நட்டால் இதே மாதிரி வந்துடும். ம்.
ஆமாம். பாருங்கள், எல்லாமே நட்டுட்டேன். இன்னும் இருக்கிறத பிடுங்கி இன்னொரு நாளைக்கு கட் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த பேக்கில் வந்து நட்டுக்கலாம். நான் உங்களை கொடியில் கூட காமிச்சிருப்பேன். பெங்களூர் போயிட்டு வரத்துக்குள்ளே இந்த சிறகாவரெல்லாம் பாருங்கள் நல்லா காஞ்சி போச்சு. அதனால் செடியிலே விட்டுட்டேன், நல்லா காயட்டும், விதை எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு. இதில் வந்து ஆமாம், இதில் வந்து 2 விதமாக இருக்கும், தனித்தனியாக எடுக்கணும்.
சிறகு அவரை
இது வந்து பச்சையாக இருக்கும், ரொம்ப நீளமாக வரும். இது வந்து கொஞ்சம் குட்டையாக வரும்.
குட்டி வரும், ஆனால் கனமாக இருக்கும்.
ஆமாம், இது ரெண்டும் நம்ம தனித்தனியாக இப்போ உரித்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். விதை ஒரு 2 விதை போட்டேன். இன்றைக்கி வந்து ஒரு 20-30 விதை உற்பத்தி ஆயிடுச்சு. ஆனால் வந்து நல்லா காய்ச்சிருந்துன்னா நிறையா வந்திருக்கும். என்ன ஆச்சுன்னு தெரில, வரல, 4 காயோடு நின்று போச்சு.
இடம் இல்லை, சின்ன பைய, வேர் கீழே ஊனி வரல அது.
அதான். இது பாருங்கள், பட்டாணி மாதிரியே இருக்குது இது.
ம். Right, okay.
இது வந்து இந்த பச்சை காய். இப்போ இதை உரித்து காமிக்கலாம்.
ஓ, இது ஒரு கலராக இருக்குது. நல்லா இல்லை இல்லை, இது பெருசு பாரு, எவ்வளோ பெருசு பாரு.
கலர் தான், சைஸ் எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்குது. ம்.
அது சின்ன, இது பெரிய காய் இது.
சரி.
இப்போ எல்லாத்தையும் உரித்து பாதுகாப்பாக வச்சிங்கன்னா ஆடி மாதம் விதை போட்டுக்கலாம். உளுந்து அரிசிலாம் வந்து நல்லா ஊறிடுச்சு. இப்போ நான் மிக்சியில் போட்டு அரைச்சிக்கிறேன். உளுந்து வந்து நல்லா பஞ்சு மாதிரி நைஸாக கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து அரைச்சிக்கலாம். பாருங்கள், நல்லா நைஸாக வந்து அரைச்சி எடுத்துக்கிட்டால் இந்த மாதிரி அரைச்சிக்கணும். இப்போ தினை அரிசியை வந்து அரைச்சிக்கலாம். கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து அரைச்சிக்கலாம். பாருங்கள், தினை அரிசியும் வந்து நான் அரைச்சிக்கிட்டேன். இப்படி பண்ணும்போது கொஞ்சம் ரவை மாதிரி வந்து தெரியணும் பாருங்கள். இப்போ தெரியுது பாருங்கள். இந்த மாதிரி வந்து நம்ம அரைச்சிக்கிட்டால் இட்லி வந்து நல்லா வரும். உளுந்து கூட சேர்த்து நல்லா கரைச்சிக்கலாம். நீங்கள் ஒரு 2-3 நாளைக்கு அரைச்சி வைக்கிறீங்க, 1 கிலோ 2 கிலோ இப்படி அரைக்கிறீங்கன்னா உப்பு போடாமல் நீங்கள் வந்து கரைச்சி வச்சிங்க. நான் வந்து காலையில் செய்கிறதுக்கு அரை கிலோ தான் சேர்த்துருக்கேன். அதனால் வந்து நான் இப்போ வந்து உப்பு போட்டு கரைச்சி வச்சுட்டு போகிறேன். மாவு வந்து புளிக்கணுன்னா உப்பு போட்டு கரைச்சிடணும். நம்ம ஃப்ரிட்ஜிலலாம் வச்சு அடுத்த நாள் அடுத்த நாள் செய்கிறன்னும் போது உப்பு போடாமல் கொஞ்சமாக கூட எடுத்து நீங்கள் உப்பு போட்டு கரைச்சிக்கலாம். இல்லை அப்படியே வச்சுட்டு கூட காலையில் வந்து நீங்கள் உப்பு போட்டு கரைச்சிக்கலாம். இப்போ நான் காலையில் செய்கிறதுக்காக உப்பு போட்டு கரைச்சி வச்சிடுறேன். இது தினை அரிசின்றதுனால கொஞ்சம் கலராக தான் இருக்கும். பாருங்கள், நல்லா ஒரு 2 நிமிஷத்துக்கு வந்து நான் கை வச்சு நல்லா கரைச்சிக்கிட்டேன். காலையில் வந்து நம்ம இட்லி ஊற்றலாம். இப்போ நைட்டு ஆட்டினதுனால நமக்கு ஒரு 10-12 மணி நேரம் வந்து மாவு வந்து நல்லா புளிக்கும். காலையில் இட்லி செய்யலாம். மாவு வந்து நல்லா புளிச்சிடுச்சு பாருங்கள். தினை அரிசின்றதுனால அது வந்து தினை அரிசி மஞ்சளாக இருந்ததால் மாவும் வந்து கொஞ்சம் கலராக தான் இருக்குது. ஒரு சத்தான இட்லி சாப்பிடும்போது நம்ம கலர்லாம் பார்க்கக்கூடாது. ரொம்ப அருமையாக சூப்பராக இருக்கும் தினை அரிசி இட்லி வந்து. இப்போ நான் உப்பு போட்டு நைட்டே கரைச்சதுனால அப்படியே கலந்து விட்டுட்டு தண்ணி மட்டும் கொஞ்சமாக விட்டு கலந்துக்கலாம். ஏன்னா ரொம்ப கெட்டியாக இருக்குது இட்லிக்கு, கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலந்துக்கலாம். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். வாங்க இப்போ இட்லி ஊற்றிக்கலாம். இட்லி பாத்திரத்தில் நம்ம வந்து தண்ணி ஊற்றி வச்சுட்டு நல்லா தண்ணி சூடு ஆனதுக்கப்புறம் இட்லி ஊற்றினா சீக்கிரமாக இட்லி வந்துடும். இப்போ நான் வந்து எண்ணெய் தடவி வரேன். நீங்கள் வேணும்னா துணி கூட போட்டு இட்லி செஞ்சுக்கலாம். இப்போ எல்லா தட்டுலேயும் வந்து இட்லி ஊற்றி வச்சுட்டேன். மூடி போட்டு மூடிட்டு ஒரு 10 நிமிஷம் வந்து இட்லி வேக வச்சுக்கலாம். பாருங்கள், இட்லி வந்து நல்லா வெந்துடுச்சு. இந்த மாதிரி ஒரு கப்பில் வந்து தண்ணி எடுத்துகிட்டு கையை நனைச்சிட்டு இப்படி தொட்டு பார்த்தீங்கன்னா இட்லி வந்து உங்களுக்கு ஒட்டாமல் வரும். சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இட்லி வந்து நல்லா பூ மாதிரி அப்படியே எழும்பி நம்ம மாவு வந்து எவ்வளோ கம்மியாக ஊற்றணும், இட்லி வந்து நல்லா பெருசாக வந்திருக்கு. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். தினை அரிசி இட்லி அருமையாக சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நான் வந்து தினை அரிசி இட்லிக்கு வந்து காரசாரமான ஒரு கார சட்னி தான் செஞ்சேன். நீங்களும் உங்களுக்கு விருப்பப்பட்ட மாதிரி நீங்கள் வந்து சட்னி செஞ்சுக்குங்க. ரொம்ப சத்தான இட்லி, ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும் உடம்புக்கும். தினை அரிசி இட்லி நீங்களும் இதே மாதிரி வந்து செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள்.